இப்ப சித்தர்களை பத்தி நம்ம பேசணும் இல்லையா? நிஜமாலே வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல உண்மையா சித்தர்கள்லாம் இருக்காங்களா சார்?
இருக்காங்கம்மா, நிறைய பேர் இருக்காங்க, எக்கச்சக்கமான பேர். அதில் ஒரு சிலர் வந்து சித்தர்கள் நினச்சி போய் பின்னாடி துரத்துறவங்களும் இருக்காங்க, கரெக்டான ஆள் இல்லாமல்.
ஆமா, இப்ப சமீபமா கூட அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு.
இப்போ நீங்கள் வந்து கணக்கம்பட்டி சுவாமிகள் இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. இப்போ அவர் இறந்துட்டார், அவரை அதை கமர்ஷியல் ஆக்கி கொண்டு போகிறாங்க.
ம்.
நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல, அவரையெல்லாம் நான் நேரடியாக தொடர்பில் இருந்தேன் ஒரு டைமில். நல்ல ஒரு அருமையான ஒரு அருமையான ஒரு பா ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் சொல்லக்கூடாது, மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நபர். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் ராகவன் சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார்.
ஓகே.
இந்த ராகவன் சுவாமிகள் பெரும்பாலும் குப்பமேட்டில் இருப்பார், குப்பையில் தான் இருப்பார். நான் அவர்கிட்ட போய் பக்கத்தில் போய் உட்காந்துருப்பேன், என்கிட்ட பேசுவார். சில வார்த்தை மட்டும் சொல்லுவார், புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனித்தன்மை வேணும்.
ம். அறிவாற்றல் வேணும்.
ஆமாம், அறிவாற்றல்லாம் சொல்லக்கூடாது, ஏதோ இறையருள் வேணும் புரிஞ்சுக்க, அப்படி தான் வச்சுக்கணும். ஏன்னா அறிவு இருந்துட்டால் மட்டும் எல்லாத்துலேயும் ஜெயிச்சிட முடியுங்கிறதெல்லாம் சும்மா பேச்சு.
ஓகே.